ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ.
குழந்தைக்கு தொட்டில் விழா செய்ய வேண்டும், பெயர் சுட்டும் விழா செய்ய வேண்டும்.
ஆ. செய்ய வேண்டும்.
அப்படி பெயர் சுட்டும் விழா செய்கிறது என்றால் முதல்ல நிருபம் யாருக்கு எழுதி அனுப்பணும்?
ஆ. அது எனக்கு தெரியாது.
ஏண்டா குழந்தைக்கு பேர் வைக்கணும், முதல்ல யாருக்கு இது?
ஆதிகாலம் செத்தாங்க பாரு, சுடுகாட்டுக்கு அனுப்பணும். அந்த பெரியவங்களாம் வரணும்ல,
சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சா அவங்க தான் பேர் வைப்பாங்க.
அவங்கெல்லாம் வந்துட்டு மொதல். ஆமா,
பெற்ற தகப்பன் எனக்கு தானே முதல்ல அனுப்பணும்.
யாரு அது இருக்கட்டும். நீ அந்த அம்மாவுமே யாரும் ஒன்னோட ஒன்றும் பேசல.
ஆமா, கரெக்டா கேட்ட பாரு கேள்வி, கரெக்டா கேட்ட பாரு.
அந்த குழந்தை எப்படி பிறந்துச்சு என்ன அதை சொல்லு.
இந்த குழந்தை எப்படி பிறந்தது என்று கேட்கின்றார்.
ஆ.
ஒரு நாள் அரசாங்க வேலை முடித்துவிட்டு அரண்மனையிலே சோறுடன் அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆ. ஏ. ஆ. ஆ.
கோபால கண்ணன் என்னை நாடி வந்தார்.
ஆ.
கர்ணா, இப்படியே மனச்சோளத்துடன் இருந்து கொண்டா என்ன ஆவது?
ஆ.
உனக்கு பின்பால் இந்த நாட்டை ஆள்வதற்கு உனக்கும் வாரிசு இல்லை. நீயும் உன்னுடைய மனைவியும் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறாய், அந்த வேதனையில் இருக்கின்றாய்.
ஆ. ஆ.
வா, மலர்வனம் செல்லலாம் என்று தெரிவித்தார் மாயக்கண்ணன்.
ஆ. என்ன பண்ண?
நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ.
கண்ணா, மன அமைதிக்காக மலர்வனம் செல்லலாம் என்று தெரிவிக்கின்றேன்.
ஆ. ஆ.
ஆனால் எனக்கோ வர விருப்பம் இல்லை என்று தெரிவித்தேன்.
ஆ.
நீ வந்துதான் ஆக வேண்டும் என்று கண்ணன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
கண்ணன் ரதத்தை ஓட்டிக்கொண்டு ரதத்திலே என்னை அமர்த்திக் கொண்டு நந்தவனம் நாடி வந்தோம்.
ஆ. அமர்த்தி கொண்டு ஆ.
அப்படி நந்தவனம் நாடினோமே, நந்தவனத்திலே தாதி பெண்களுடன் விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ. ஓஹோ.
என் மீது காம பானத்தை போட்டார்.
ஆ. யாரோ?
காமபானத்தை கண்ணன் போட்டார்.
மன்மதன்.
மன்மதன் என்று சொல்லக்கூடிய காம பானத்தை என் மீது போட்டாரு.
ஆ. ஆ.
அவன் மீது மலர் பானத்தை வீசினார்.
ஆ.
இருவருக்கும் மோகம் அதிகமாகிவிட்டது.
ஆ.
நந்தவனத்திலே இருவரும் ஒன்று சேர்ந்தோம்.
ஆ.
அந்த ஒன்று சேர்ந்தோமே, அந்த இருவரும் சேருகின்ற நேரத்திலே அவளுக்கு கரு தரித்தது.
ஓஹோ.
இதை பார்த்தார் சோமதத்தா.
தொட்டியோ தொடிலையோ உண்டாயிடுச்சு.
பார்த்தார் சோமதத்த மகாராஜா.
ஆ.
அடி பாவி, என் குலத்தை கெடுக்க வந்த பேயே, உன் கணவனிடத்திலே சண்டையிட்டு வந்து இத்தனை நாட்கள் ஆகிறது, யாருடனே சேர்ந்து இப்பேற்பட்ட தீய செயலை செய்தாள் என்று இவனை பிடித்து அவனுடைய தந்தை திட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆ. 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 சேர்ந்து ஆ. ஆ. ஆ.
நீ என் மகனே கிடையாது என்று தெரிவித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே தாதி பெண்கள் ஓடி வந்தார்கள்.
ஆ. ஆ.
மகாராஜா, கர்ண மகாராஜனும் பொன்மலை அம்மனும் மலர் வனத்தில் இருவரும் சந்தித்ததை நாங்கள் இரு கண்களால் கண்டோம்.
ஆ. அவங்க பார்த்துட்டாங்க.
ஆமா, அப்பதான் இவளுக்கு உயிரே நல்ல உயிர் வந்துச்சு.
ஆ. உண்மை. ஓஹோ.
உடனே குழந்தை பிறந்தது.
ஆ.
குழந்தை பிறந்தது.
ஆ.
ஒரு ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆ.
பேர் வைக்கணும்னா யாரு போடுற குருவில் இருப்போம்.
உன்னை கூப்பிடணும் தகப்பனு.
இப்போ உன் பிள்ளைக்கு பேர் வச்ச யாருக்கு போயிருந்தா?
நான் யாரையும் கூப்பிடுறது கிடையாது. நான் நேராக சுடுகாட்டுக்கு நேரத்தில் அனுப்பி எங்கள் தாத்தா மூணாம் பாட்டா நாலாம் பாட்டா அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. பெரியவங்க அவங்க தான் வந்து பேர் வைக்கணும்.
நேரா பேர் வைக்கிட்டு அவங்க தாத்தாவுக்கு சுடுகாட்டு
பெரியவங்க தானே வரணும்.
பெரியவங்க தான். சரி, உனக்கு பெரியவங்க வந்திருப்பாங்க.
ஆமா. ஆ ஆ
முதல் முதலாக அவனை 55 நாட்டு அரசர்களுக்கும் நிருபம் எழுதி வைத்தான்.
ஆ ஆ இன்னும் ஒரு ஆளுக்கு அனுப்பல.
என்னை தவிர்த்து எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது.
56 தேசத்து அரசர்களை வரவழைத்தார்.
ஆமா, வர வைத்தான்.
ஆ ஆ ஆ
துரியோதனன் வந்தான். அண்ணா, உன்னுடைய மகனுக்கு இன்று பெயர் சுட்டும் விழா, வாருங்கள் சென்று வரலாம் என்று தெரிவித்தான்.
ஆ கூப்பிட்டாலும் கூப்பிடலையா என்ன கூட வா, ஒரு மரியாதையா இருக்கட்டும்.
ஆமா, வர முடியாது என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ
இது அரச கட்டளை, வந்துதான் ஆக வேண்டும் என்று தெரிவித்தான். வா, முதல்ல எனக்கு தேர் ஓட்டியது யாரு?
ஆ சொன்னியா
முதல்ல தேர் ஓட்டியது, முதல்ல எனக்கு தேர் ஓட்டியது கண்ணன்.
நந்த வந்துக்கிட்டு போனவனு. ஆ ஆ
எனக்கு தேர் ஓட்டின பிறகு தான் அர்ஜுனனுக்கு ரதசாரதி.
அர்ஜுனுக்கு அந்த கையை மாய்த்தார். அப்புறம் ஆ
முதல் முதலாக எனக்கு தேர் ஓட்டியது கண்ணன்.
ஆ
இரண்டாவதாக எனக்கு தேர் ஓட்டியது துரியோதனன்.
துரியோதனன்.
தேரிலே அமர வைத்து ரதத்தை செலுத்திக் கொண்டு சென்றான் விதர்ப்ப தேசம்.
ஆ ஆ
விதர்ப்ப தேசத்திலே சென்று கொண்டு இருந்தோமே, வீதியிலே என்னுடைய மகன் விளையாடி கொண்டிருக்கிறான்.
ஆ பசங்களோட பசங்களும் விளையாடி இருக்கோம். ஆ ஆ
இதை கண்டான் துரியோதனன். அண்ணா, உன்னுடைய மகன் அதை பார், வீதியிலே விளையாடி கொண்டிருக்கிறான் என்று என்னுடைய மடி மீது எடுத்து வைத்தான்.
ஆ ஆ குழந்தைய
குழந்தைய ஒரு மடி மீது தானே எடுத்து வச்சான்.
ஆமா.
இவன் எங்கிருந்து பார்த்தானோ தெரியாது.
ஆ
நீ உலத்தானே, ஈன ஜாதியானே, என்னுடைய குழந்தை தொட உனக்கு தகுதி இல்லை, சீ போ என்று வெடுக்கென்று பிடுங்கி சென்றாள் குழந்தையை.
ஆ ஆ அந்த அம்மா புடங்குறது தப்பு இல்லை மகாராஜா.
பிடுங்கி சென்றால இந்த முந்தாணி வெடுக்கென்று பிடுங்கி திரும்பும்போது முந்தாணி மூஞ்சி மேல பட்டுச்சு.
உம்மூஞ்சி மேல
இந்த முந்தாணி பட்டா நடக்குது?
பட்டா
படலாமடா.
அது ஒன்றும் இல்லை மகாராஜா, குழந்தை ஏன் பிடிக்கும் போச்சு தெரியுமா?
எத்தோ
அது உனக்கு போறல,
எனக்கு எப்படா போறோம்?
இது
எனக்கு எப்படி போறோம்? இரு.
அது குப்பாண்டி மட்டும் போச்சு.
மகாராஜா, அம்மா சொன்னது தப்பு இல்லை. இங்க வா. உன் புள்ள தானே, உன் புள்ள உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா,
உன் புள்ள உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏடா என் புள்ள தானே
அடுத்த அரச வந்து எடுத்தாந்து உன் மடி மேலே உட்கார வச்சு வச்சுக்கிறேன், நீ ஒரு மனுஷனாடா. அதனால கோவம் வந்துருச்சு அம்மாவுக்கு.
அவன். அப்படியா?
ஆ ஆ ஆ ஏய் ஏய் தொடாதே.
கோவம் வந்தாலும் சரி, அது ஈகுலத்தானே, ஈன ஜாதியானே, ரதையின் சுதனே, என் மகளை தொடாதே, வெளுக்கென்று பிடுங்கி திரும்பினாலே இந்த முந்தாணி என் மூஞ்சி மேல பட்டுச்சு.
ஆ ஆ படலாமே.
எத்துடன் பட்டதோ அத்துடன் கீழ்த்து என் முகத்திலே எரிந்து விட்டு சென்றான்.
ஆ ஓ, இந்த முந்தாணி இருக்கக்கூடாது.
ஏண்டியா? ஆமா,
ஒருத்த மேலே பட்ட முந்தாணி இருக்கக்கூடாது.
ஏண்டா
அன்னைக்கு கீஜி போட்டு ரோசமா போனோம், இன்னைக்கு பாண்டவர் பக்கத்துல சேரலாமா?
போலாமா நம்ம?
பேசுந்தே பேசிக்கிறாரு.
அதே தான் பேசணும். எப்படி ஆகிறதியா ஐயா மறக்கிறதில்ல.
அதே பேசுந்தா எப்படிடா? ஏண்டா வாடா ராமலிங்கம்.
ஏன் என்ன அந்த மாதிரி என்னை கூப்பிடாத, நான் லபுக்குன்னு வந்துடுவேன்.
ஏய் அப்படி இல்லடா, நீ கூட்டி வைக்கிறதுல பெரிய ஆளாண்டா.
அப்படி இல்லை, ஒரு அம்மா கூப்பிட்டா நான் லபுக்குன்னு வந்துடுவேன்.
எங்கேயோ போய் மருந்து வாங்கியாரு, ஆண்டியான மயக்கிற மருந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்குற மலையாளத்துல போய் மருந்து வாங்கியாண்டா.
ம் கடாம்பாளத்தில் கூப்பாரு,
கடாமரத்துல இல்லடா, கடாமரத்துல இருந்தா நானே குடிச்சுன்னு வந்துருப்பேன்.
ஆச்சாரி வீட்டு அண்ணாண்ட இருப்பாரு.
நானும் 2 வருஷமா மயக்கின்னு தான் மயக்க மாட்டேங்கிறான்.
ஆ ஒன்றும் ஆட்டப்படலை. சொத்து அந்த 50 சென்ட் எழுதி வாங்கிடலான்னு பார்க்குறேன்.
ஏண்டா ஏங்க நான் செஞ்சது அவனு சொன்னுங்க.
இறந்தாதான் இறந்தாதான் ஒரு ஆம்பளையான
உங்களை போய் இல்ல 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 உன்னை போய் நான் சொல்லுவேனா?
உன்னை உன்னை ஏன்டா நீங்க ஏங்க வாங்க.
ஏய் அட திருடு இல்லைங்க, ஒரு பெண்கள் பேச்செல்லாம் ஒரு பேச்சு, அது ஏதோ தெரியாத நடந்தது.
ஆ ஆ
ஏண்டா இப்பதான் திரும்ப திரும்ப சொன்னோம்,
ஆ
ஆமா
அது உனக்கும் எனக்கும் தெரியாம நடந்தது.
மறந்துடணும்
அதனால சுவாமி, ஒரு பேதமை என்பதெல்லாம்
ஆகையால பேதமை
என்பதெல்லாம் பெண்களின் வசனம் என்று ஓதியே ஓதிய பெரியோர் வார்த்தை நீ உணர்ந்து நீ அறி மன்னா. உன் கோபத்தை நீக்கலாமோ?
எப்படி எப்படி எப்படி
கோபத்தை நீக்கலாமோ என் கொற்றவ ராஜபூபா, பாதகன் துரியனாசை பருந்தி. ஏங்க, ஒரு பெண்கள் பேச்செல்லாம் பெரிய பேச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ அறியாத்தனமா தெரியாத்தனமா நடந்ததுன்னா இந்த பெருத்த சபையில சொல்றீங்களே.
எப்படி?
ஒரு பெண்களுக்கு கணவரை பிடிச்சிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே ஓடி வந்து தாவி கட்டி பிடிச்சிருவாங்க.
ம்
ஏன்னா ஆம்பளைங்க அப்படி பிடிக்கலன்னு வச்சுக்க தள்ளி தள்ளி விடுறாருடா.
எதுக்கு அந்த ஆள் கெஞ்சி கிடக்குற? நான் சும்மா தானே முன்னேறத்தானே இங்கே தானே கிடக்குறேன். அத்தை பிடிக்காத விட்டுமா?
அதான் தொடப்ப கட்டவன் சான்ஸ் எப்ப கிடைக்கும்னு பார்ப்பான் அவன்.
எடுத்து பிடிக்காத,
ஏண்டா எங்க வீட்டுக்கார மாதிரி தான் நீக்கிறியா?
என் காலை வந்து பிடிக்காத. என்ன
என்ன பிடிக்கிற மாதிரி அவனை பிடிச்சினா வச்சுக்க ஏறிக்குவான்.
ஏங்க அதான் கொண்டவன் சரியா இருந்தா கண்ட நாயெல்லாம் ஏன் நம்ம குடும்பத்துல?
எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது.
இல்ல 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 இருங்க இருங்க, அப்படி இல்ல. நீங்க கட்டினவங்க வந்து இருங்க, தொட்டு தாலி கட்டிட்டு ஆசையா நான் பேசுறேன், நீ தள்ளி தள்ளி விடுற.
கோவம்
அதை பாக்குறதுக்கு இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் இருக்கு.
அந்த ஆள் தான் முடியாதுன்னு சொல்ற, அப்படி என்னாச்சும் பேசி கிடக்குற?
என்ன சொல்ற?
ஏங்க பெண்கள் பேச்செல்லாம் ஒரு பேச்சு, அதனால அந்த சபையில சொல்லிட்டு அந்த துரியனையே பெருசா பேசுறீங்களே, நீங்க வாங்க.
ஆமா நானு அடி அந்த வீடு இந்த மண்டலம் அதிர்ந்தாலும் அந்த வீடு இந்த மண்டலம் அதிர்ந்தாலும் அந்த வீடு இந்த அண்டாளம் ஆகிட்டாலும் உண்ட வீட்டுக்கு ரெண்டாகம்
ஆமா எப்படி எப்படி
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம் இடிந்து பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியில விழுந்தாலும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம்
விழுந்தாலும்
14 இருக்குது. சரியா போடுமா?
நினைத்தேனும்னா.
அப்படி சாப்பாடு போட்டு வளர்த்தாங்க வளர்த்தாங்க வளர்த்தாங்க.
14
ஆமா.
சரியா போடுமா?
நான் அவங்கள மறக்க மாட்டேன்னு சொல்றீங்களே, உங்களை எப்படி எதுக்காக வளர்த்தாங்க தெரியுமா?
ஆ சரி, நான் உட்காரு, சொல்கிறேன். எப்படி தெரியுமா?
கொஞ்சி பிரிய மூட
ஓடிங்க வீடியா நீ தள்ளு, இப்படி மேலே தள்ள, மெது மெது மெதுவா போ. அங்கே வீந்துடும். இப்படி பிடிச்சின்னு தள்ள மெதுவா. இப்போ பாரு, 10 நிமிஷம் ஓடிங்கதா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அப்படியே அப்படி.
குழந்தையை போல் பிரிய.